எல்லா ஆலயங்களிலுமே இந்த கோவில் வைபவங்கள் எல்லாம் ஆரம்பிக்கக்கூடியதும் இந்த சிவன் ராத்திரி. பொதுவா சிவன் ராத்திரி என்பது சிவனுக்கு மட்டும்தான் உரியதா, ஏன் இது வந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா ஒரு நேரத்திலே பாற்கடலை கடைஞ்சாங்க. யார் யாரும் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையணும். ஏன்னா எல்லா பொருட்களுமே எல்லா நன்மைகளும் நல்ல பொருட்களும் உள்ளதான் இருக்கு அப்படின்றத உணர்ந்து தேவர்கள் அசுரர்கள் இருவரும் சமாதானமா ஒத்து போய் தேவர்கள் எல்லாம் வால்புறமும் அசுரர்கள் எல்லாம் தலைப்புறமும் வாசுகி பாம்பை வந்து புடிச்சு தாம்பாக மந்திரகிரி மலையை மத்தாக பாற்கடலை கடையும் போது அந்த வாசுகி பாம்பு என்ன பண்ணுச்சு, இவங்க புடிச்சு இழுக்கக்கூடிய அந்த வலி தாங்க முடியாம விஷத்தை கக்குச்சு. அப்படி விஷத்தை கக்குன உடனேயே என்ன பண்ணாரு சிவபெருமான், ஆலால சுந்தரன் அப்படின்றத ஒருத்தர் அனுப்பி அந்த விஷத்தை பூரா திரட்டி எடுத்துட்டு வர சொல்லி வேற எந்த ஜீவன்களுக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து விழுங்கினாரு. அப்படி விழுங்கும் போது அங்கே சிவனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உமையவளான பார்வதி நம்ம அங்காள பரமேஸ்வரி அம்மா என்ன பண்ணாங்க, சிவனுடைய அந்த தொண்டை குழியை அப்படி அமுக்கி பிடிச்சாங்க. அப்படி அமுக்கி பிடிக்கும் போது அந்த விஷம் உள்ள இறங்கல, அந்த கண்டம் என்ற கழுத்திலே விஷம் நீல நிறமாக நின்றது. அப்படி கண்டம் என்ற கழுத்திலே நீல நிறமாக விஷம் நின்றதுனாலதான் சிவனுக்கு நீலகண்டர், திருநீலகண்டர் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. பிறகு என்னாச்சு, அந்த விஷத்தை உண்ட மயக்கத்துல அப்படி சற்று மயங்கி இருந்தாராம். அந்த இரவைத்தான் எல்லா தேவாதி தேவர்களும் மூவர்களும் இந்த உலகத்தையும் அத்தனை ஜீவன்களையும் காப்பதற்காக சிவன் வந்து தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவருக்கு என்ன போகுது, அப்ப அந்த விஷத்தை எடுத்து உண்ட அந்த இரவு அவருக்காக விழித்திருந்து காத்திருந்த அந்த இரவை தான் சிவன் ராத்திரி அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த நாள்ல எல்லா தெய்வங்களும் கூடி இருந்துச்சு இல்லையா அந்த நேரத்துல. அப்ப நம்முடைய குல தெய்வங்களை இந்த நாள் அன்னைக்கு வணங்கணும் அப்படின்னா அன்னைக்கு எல்லா தெய்வங்களும் கூடி இருந்த அதே நாள் தானே இன்னைக்கு. அப்ப நம்ம கும்பிடும் போது நம்முடைய குல தெய்வங்கள், நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் நமக்கு நேரடியாக காட்சி தந்து அருள் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை. அதனாலதான் சிவன் ராத்திரிக்கு எத்தனையோ சில காரணங்கள்லாம் சொன்னாலும் இந்த காரணம் மிக மிக ஏற்புடைய காரணமாக இருக்கு. இன்னைக்கும் பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படின்னா பெருமாளை தான் சொல்லுவோம். பெருமாள் தான் பொதுவா எல்லா இடத்துலையுமே பள்ளி கொண்ட நிலையில் இருப்பார். ஆனா சிவபெருமான் பள்ளி கொண்ட நிலையில் இருக்கக்கூடியது இந்த பாற்கடலுடைய விஷத்தை எடுத்து உண்டு அந்த சிறிது மயக்கத்தாலே இன்னைக்கு நம்ம ஆந்திர மாநிலத்திலே சித்தூர் அப்படின்ற இடத்துல ஊத்துக்கோட்டை அப்படின்ற இடத்துக்கு பக்கத்துல சிவபெருமான் இந்த விஷத்தை உண்டு அப்படி சுருண்டு பார்வதியினுடைய மடியிலே பள்ளி கொண்ட தலம். அதனாலதான் அந்த இடத்திற்கு சுருட்டப்பள்ளி அப்படின்னு சொல்லி பேரு. அங்கு இருக்கக்கூடிய இறைவனுக்கும் பள்ளி கொண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லி தான் பேரு. உலகத்திலேயே சிவபெருமானுடைய தலையையும் காலையும் ஒரே நேரத்துல பார்க்கக்கூடிய ஒரு ஆலயம். ஏன்னா உறங்கும் போது பள்ளி கொண்டிருக்கும் போது தலையும் பார்க்கலாம் காலையும் பார்க்கலாம் இல்லையா? அப்படி ஒரு ஆலயம் இருக்கக்கூடிய ஒரு அதிசயம் சுருட்டப்பள்ளி அப்படின்ற ஒரு இடம். அது ஒரு சிறப்பு இருந்தாலும் சிவன் ராத்திரி என்பது இதனை காரணமாக வைத்து ஒரு அடிப்படையாக வந்தது அப்படின்றது ஒரு சிறப்பு. அதே மாதிரி இன்னைக்கு நம்முடைய மானாமதுரை அப்படின்னு சொல்றான். ஏன்னா வானரம் இருந்த துறை, ராவணனிடத்திலிருந்து சீதையை மீட்டுவதற்காக வானர படைகள் எல்லாம் ஓரிடத்திலிருந்து அமர்ந்து புறப்பட ஆரம்பிச்ச இடம். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றுக்கும் இந்த பகுதியிலிருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராமேஸ்வரத்து வரைக்கும் பெருமை உண்டு. அதுல இந்த இடத்தை வானரம் இருந்த துறை, வானவர் மாமதுரை அப்படின்லாம் பெருமை இந்த மானாமதுரைக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, உலகத்திலேயே இந்த இசைக்கலையிலே கடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடம் தயாரிக்கக்கூடிய மண் எந்த மண் அப்படின்னா அதுவும் நம்முடைய மானாமதுரை மண் அப்படின்றது மேலும் ஒரு சிறப்பிற்குரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நம சிவாயே.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி ஹரவும் நம சிவாயம்.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி சிவமும் நமச்சிவாயே.
எங்கும் நம சிவாயம், ஏகம் நம சிவாயம், இன்பம் நம சிவாயம், இனிமை நம சிவாயம்.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம். உலகின் தோளை இடையில் புனித கடலை போற்றி ஹரவோம் நம சிவாயம். உலகின் தீமையாவும் நீக்கும் கருணை கடலை போற்றி சிவவோம் நம சிவாயம், இன்பம் நம சிவாயம், இனிமை நம சிவாயம்.
எங்கும் நமச்சிவாயம் எதிலும் நமச்சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம்.
நமச்சிவாயே நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
சிவனா கங்கை கரையில் அமர்ந்து புனித மொழியை போற்றி ஹரவோம் நம சிவாயம். கலியின் தீமையாவும் நீக்கும் கருணை கடலை போற்றி சிவம் நம சிவாயம், இன்பம் நம சிவாயம், இனிமை நம சிவாயம், என்றும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே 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 ஓம் நமச்சிவாயே
அர்த்தநாரியார்க்கு பெயர் செய்யும் அமரோகரத்தை போற்றி அகப்பும் நம சிவாயம். நிம்மதி வாழ்வில் நித்தம் விளக்கு ஜோதிலிங்கமே போற்றி சிவவும் நம சிவாயம், உண்மை நம சிவாயம், உருவம் நம சிவாயம், உயிரும் நம சிவாயம், உணவும் நம சிவாயம்.
நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே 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 ஓம் நமச்சிவாயே என்றும் நமச்சிவாயம் எதிலும் நமச்சிவாயம் ஒன்றும் நமச்சிவாயம் பொருளும் நமச்சிவாயம்.
நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம், நம சிவாயம் நம சிவாயம் ஓம் நம சிவாயம். அம்மனுடைய ஆலயங்கள் அப்படின்னா எத்தனையோ ஆலயங்கள் எல்லாம் இருந்தாலும் ஒவ்வொரு பகுதிக்கும் நிறைய அம்மனுடைய சிறப்பான ஆலயங்கள், அதனுடைய பெருமை உண்டு. அது மாதிரி நம்முடைய தாயமங்கலம் மாரியம்மன் அப்படின்னா நம்ம ஊரில் ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் முத்துச்செட்டியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த முத்துச்செட்டியார் மீனாட்சி அம்மன் மேலே ரொம்ப பிரியம் கொண்டவர். மதுரை மீனாட்சி மேலே ரொம்ப பிரியமானவர். அவர் என்ன பண்ணாரா, ரொம்ப நாளாக குழந்தை கிடையாது. அப்போ குழந்தை இல்லாம வணிக விஷயமாக மதுரை போய் மீனாட்சி அம்மனை கும்பிட்டுட்டு மீண்டும் இந்த பகுதிக்கு வர்றார். அப்படி வரும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தாயமங்கலம் பகுதியிலே ஒரு ஆற்றங்கரையிலே ஒரு 5 வயசு பொம்பளை பிள்ளை, நம்ம உண்மையாவே நம்ம மதுரை மீனாட்சி அம்மனே உட்கார்ந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கு. அந்த பெண்ணை பார்த்த உடனே இவர் கேட்டார், என்னம்மா யாரு நீ, உங்க அம்மா அப்பா யாரு அப்படின்னும் போது எனக்கு யாருமே இல்லை அப்படின்னுது. சரி, இந்த பெண்ணை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவான் அப்படின்ற எண்ணத்தோடு சற்று நேரம் இருமா அப்படின்னு அமர வச்சுட்டு போறாரு. போயிட்டு வந்து வீட்டுக்கு குளிச்சு அப்படி கிளம்பி போகும்போது பார்க்குறாரு, குழந்தையே காணோம். பார்க்கும்போது அங்கே தனக்குள்ளே வந்தது, தன்னை காண வந்தது அந்த மீனாட்சி அம்மனுடைய அம்சமான அந்த தாயே, அந்த மாரியம்மனே வந்திருக்கா அப்படின்றத அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிறாரு. அப்படி புரிஞ்சுக்கிட்டு அங்கே ஒரு கோவிலை எழுப்பினார். அப்படி தாயான அந்த மீனாட்சியே மாரியம்மனாக வந்து மங்களம் செய்த இடம். அதனாலதான் தாயே வந்து மங்களம் செய்ததாலே அதற்கு தாயமங்கலம் அப்படின்னு சொல்லி பெயர்.
அதே மாதிரி நன்றி. அதே மாதிரி நம்முடைய மதுரை, இன்னைக்கு இருக்க மதுரை அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா ஒரு காலத்துல மதுரை கிட்டத்தட்ட, அதனாலதான் சொல்லுவாங்க, சோழ நாடு சோறு உடைத்தது, சேர நாடு வேலம் உடைத்தது, பாண்டிய நாடு முத்துடைத்தது. முத்து அப்படின்றது கடல்ல இருந்தானே பொதுவாக கிடைக்கும். அதனாலதான் பாண்டிய நாடு முத்துடைத்தது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கடல் பகுதி மதுரை சூழ்ந்திருந்த ஒரு காலம். அப்ப அப்படி இருக்க நேரத்துல கடல்ல அன்னைக்கு இருந்த மதுரை அழிஞ்சு போச்சு. அப்ப உடனே அன்னைக்கு மதுரை ஆண்ட வங்கிய சேகர பாண்டிய மன்னன் சிவன்கிட்ட வேணாரு. சிவன் கழுத்துல பாம்பு இருக்கும் இல்லையா, அப்ப அந்த பாம்பை தூக்கி அப்படி வீசி எறிஞ்சார். அப்ப அந்த பாம்பினுடைய வாலும் வாயும் ஒன்னா அப்படி சேர்ந்து நகரம் காமிச்சிச்சான், இது வரைக்கும் நகரம் அமைச்சுக்க அப்படின்னு. அப்படி ஆழம் என்ற விஷமுள்ள வாயி வாளோட சேர்ந்து காமிச்சதுனாலதான் மதுரைக்கு ஆலவாய், திரு ஆலவாய் அப்படின்னு சொல்லி பேர். அப்ப அந்த பாம்பு ஒரு இடத்துல படம் எடுத்து நின்னுச்சான். அது படம் எடுத்து நின்ற புறம், அதனாலதான் ஆதி காலத்திலே அதற்கு படப்புறம் அப்படின்னு பேரு. அப்ப படப்புறம் அப்படின்னு சொன்ன இடத்தை தான் இன்னைக்கு நம்ம மடப்புரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அங்க சொக்கர மீனாட்சியும் வேட்டைக்கு வந்தாங்களா. அப்படி வேட்டைக்கு வரும்போது வெகு தொலைவு வந்த பிறகு சொக்கர் சொன்னாரு, அம்மா நீ இந்த இடத்துல இரு, இங்கேயே நீ இருமா அப்படின்றார். உள்ள வேட்டைக்கு வர வேணாம் அப்படின்றார். அப்ப மீனாட்சி அம்மா கோபத்துல காளியா மாறுறா. இன்னைக்கு பாருங்க, நம்ம மடப்புரம் காளியினுடைய நிறம் என்ன? பச்சை நிறம் தான். அப்ப மீனாட்சி பச்சை நிறத்துல கோபமா மாறி எனக்கு யாரு காவல் அப்படின்னும் போது உனக்கு அடைக்கலம் தருவான் ஐயனாருன்னார். அதனாலதான் இன்னைக்கும் அடைக்கலம் காத்த ஐயனார காவல் தெய்வமாக கொண்டு மீனாட்சி இன்றைக்கு மடப்புறத்திலே பத்திரகாளி என்ற பெயரோடு சிறப்பாக விளங்குகிறாள். அப்பதான் அந்த அம்மா கேட்டாங்க, நான் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது, மதுரையில ஓடுற அதே வைகை ஆறு தான் நம்ம திருப்புவனத்திலையும் ஓடுது. ஆனா திருப்புவனத்துல மட்டும் தர்ப்பணம் கொடுத்தோம்னா காசிக்கும் கால் வீசம் கூட அப்படின்னு சொல்றாங்க. இது ஓரளவுக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை தானே. ஒருத்தர் வந்து அவங்க அப்பாவோட அஸ்தி எடுத்துக்கிட்டு போகும்போது அந்த இடத்துல உணவு சாப்பிடலாம் அப்படின்னு அஸ்தி எடுத்து பார்த்தாரு. அஸ்தி பூவாக இருந்தது. மீண்டும் அந்த பானையை கட்டி வச்சு இந்த பக்கத்துல கிளம்பும் போது, இல்லையே இதுல வந்து நான் பார்க்கும்போது பூ இருந்தது அப்படின்னு அந்த வண்டிக்காரர் சொன்னார். இல்லைங்க இதுல அஸ்தி தான் இருக்குன்னு அவங்க அப்பாவோட அஸ்தியை கரைக்க போனவர் சொன்னார். அப்ப மீண்டும் அதே இடத்துக்கு போய் சந்தேகத்தை முடிவு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு திறக்கும் போது அஸ்தி பூவாக மாறியது. அதனாலதான் திருப்புவனத்துக்கு அப்படின்னு சொன்னதுனால திருப்புவனம் அப்படின்னு பேர் வந்துச்சு. மடப்புரம் காளி கேட்ட வார்த்தை என்ன? நான் இருக்க இந்த இடத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு சொன்னதுனாலதான் காசிக்கும் கால் வீசம் கூட என்ற பெருமையை திருப்புவனத்துக்கு இறைவன் தந்து பூவனநாதராக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது ஒரு பெருமை.
அதே மாதிரி அதே மதுரை பகுதியிலிருந்து ஒருத்தர் ராமேஸ்வரம் போனார். போகும்போது நம்ம ஊருக்கிட்ட ஐயன் கோயில் அப்படின்ற இடத்துல அவருடைய பெண்ணை கூட்டிகிட்டு வந்தாரா. அந்த பெண் குழந்தைக்கு பேச்சு வரல. அப்படி பேச்சு வராத பெண்ணு நம்ம ஊருக்கிட்ட ஒரு இடத்துல வந்து அமர்ந்து அப்படி இளைப்பாரி எந்திரிக்கும் போது பேச்சு வராத அந்த பெண்ணு அப்பா அப்படின்னு கூப்பிடுச்சு. எங்க? நம்ம ஊர்ல. அப்படி அப்பான்னு கூப்பிட்ட உடனே குறிப்பிட்ட அதே இடத்துக்கு போறாங்க நம்ம ஊருக்காரவங்க. அப்படி கொண்டு போகக்கூடிய அந்த பால் அனைத்துமே அந்த இடத்துல தட்டி தட்டி விடுது. என்ன தட்டி விடுது? பேச்சே வராதுன்னு ராமேஸ்வரம் போன ஒருத்தருடைய பெண்ணுக்கு இந்த இடத்துல பேச்சு வந்திருக்கு. அப்படி என்ன இந்த இடத்திற்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி இந்த பால் தட்டி விடுது அப்படின்ற கோபத்துல மண்வெட்டியை எடுத்து அப்படி வெட்டினாரா. அப்படி வெட்டும் போது ரத்தம் பீறிட்டு அடித்தது. அப்படி ரத்தம் பீறிட்டு அடிக்கும் போது அந்த இடத்தை அப்படி எடுத்து பார்க்கும்போது இன்றைக்கு எடுக்கப்பட்டதுதான் கேரளாவிலிருந்து ஆற்றில் வரப்பட்ட நம்முடைய அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய சிலை அப்படின்றது நம்ம ஊர் ஏனாதி கோட்டையிலே நம்ம அம்மா அங்காள பரமேஸ்வரி வந்ததற்கான வரலாறு இப்படி உண்டு. அது மட்டும் இல்ல, இது வந்து மிக மிக பழமையான ஒரு ஆலயம். அப்ப பேச்சே வராத ஒரு பெண்ணுக்கு நம்ம ஊருக்கு நம்ம மண்ணை வந்து மிதிச்சு அங்காள பரமேஸ்வரி ஆற்றிலே வந்து புதையுண்ட கிடந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு பேச்சு வந்து அந்த இடத்தை தோண்டி பார்த்து அப்படி வெட்டும் போது அந்த கையில அந்த வெட்டு பட்டுருச்சான். அதனாலதான் இன்னைக்கும் இப்பவும் நம்முடைய அங்காள பரமேஸ்வரியினுடைய அந்த கையில அந்த வெட்டுப்பட்ட தழும்பு கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, சேதுபதி மன்னர் ஒரு நேரத்துல இந்த பகுதிக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப வந்து இளைப்பாறுறார். அப்படி இளைப்பாரி கிளம்புறாங்க. கிளம்புனா அவங்க வந்த குதிரை இங்க இருந்து எந்திரிக்க மாட்டேங்குது. என்ன அப்படி என்ன இந்த இடத்துக்கு சிறப்பு, ஏன் இவ்வளவு நேரம் நல்லா வந்த குதிரை இப்ப ஏன் எந்திரிக்க மாட்டேனுது அப்படின்னும் போது இந்த மாதிரி இந்த அங்காள பரமேஸ்வரருடைய பெருமை அவர்கிட்ட சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆலயம் கிடையாது. பிறகு அந்த அம்மாவினுடைய பெருமையை புரிந்து அந்த அம்மாவை வணங்கும் போது அந்த குதிரை மீண்டும் எழுந்திருச்சுச்சா. அதனால் அவரால் கட்டி கொடுக்கப்பட்ட கோவில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியுடைய ஆலயம் அப்படின்றது நம்முடைய மண்ணினுடைய சிறப்பு. நன்றி. அப்படி ஒரு பெருமையான ஊரு, பெருமையான இடத்திற்கு எனக்கு வருவதற்கு வாய்ப்பளித்த நம்முடைய அன்பு அண்ணன் மணி அண்ணன் அவர்களுக்கும் அன்பு மாமா எம் எம் ராஜா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். நன்றி.
ஏனாதி செங்கோட்டை காவக்காரன் சார்பாகவும் மணிமாமா சார்பாகவும் இந்த எங்களுடைய இந்த கோயிலுடைய பெருமைகளை வந்து அடுத்து நீங்கள் எங்களுக்கு ஒரு கேசட் மாதிரி பண்ணி தரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இந்த கோயில் வந்து ஒரு மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் என்பது அது ஒரு வரலாறு இருப்பதை அதை தெரியப்படுத்தி உலகமெங்கும் எங்களுக்கு அறிமுகப்படுத்த கொண்டு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடை அணிவித்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு, ஏன்னா வரலாறு அப்படின்றது நாம் மறைந்தாலும் நம்முடைய வரலாறுகள் என்றைக்குமே மறையாது.